கிளிநொச்சி பளை சோரன்பற்று பகுதியில் வீடொன்றுக்குள் புகுந்த வாள்வெட்டு குழுவினர் உடைமைகளை சேதமாக்கியுள்ளனர். உந்துருளியில் பயணித்தவர்களால் நேற்றிரவு இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். முகங்களை மூடியவாறு வாள், கத்திகள் மற்றும் பெட்ரோல் குண்டுடன் குறித்த நபர்கள் வீட்டிற்குள் புகுந்துள்ளனர். இதன்போது வீட்டிலிருந்த தளபாடங்களை சேதப்படுத்திய போது வீட்டு உரிமையாளர்கள் கூச்சலிட்டுள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் CCTV காணொலிகளின் உதவியுடன் சந்தேக நபர்களை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர்.
இரவு வந்து மோட்டார் சைக்கிள் வந்து கேட்டுக்கு வந்து நின்றது. நின்று மதிலால் ஏறி மூணு பேர் பாஞ்சு கேட்டை திறந்து வந்து எங்களோட மோட்டார் சைக்கிளை ஸ்டாண்டில் அடைச்சி ரெண்டு பேர் ரெண்டு மோட்டார் சைக்கிளை அடைச்சி நொறுக்கி போட்டு நொறுக்கி நிற்க நாங்கள் ரெண்டு மகளையும் கொண்டு நான் பின்பக்கத்தால் ஓடி மதிலால் ஏறி குதித்து எங்களோட தங்கச்சி வீட்டை இருந்தது. இருந்துட்டு இங்கே வர எல்லாம் வீடெல்லாம் அடித்து கொளுத்தி எல்லாம் அப்படியே நொறுக்கி எல்லாம் கண்ணாடியெல்லாம் நொறுக்கி எல்லாம் மோட்டார் சைக்கிள் எல்லாம் நொறுக்கி எல்லாம் முழுக்க சேதப்படுத்தி வச்சுருந்தது. இப்போ போலீஸ் வேறு வந்தவ வந்து முறைப்பாடெல்லாம் கொடுத்தவ.
இந்த தங்கச்சி வீட்டை சத்தம் கேட்டது. அடித்து சனாக்கான சத்தம் கேட்டது. நான் ஓடி வந்தபோது கடைக்குள்ள முப்பரோடைய ஆள் ரெண்டு என்னை கலைக்க நான் கல்லால் எறிஞ்சு மார்க்காரன் ஓடி வாங்கடான்னு அப்பா வலிக்கிட்டு ஓடி வந்து எங்களை கலைச்சது. அதோட வலிக்கிட்டு மோட்டர் சைக்கிள் எடுத்துகிட்டு போட்டோம். அதை போய் முடிய நாங்கள் வீட்டுக்கு உள்ளுக்கு வந்து பெட்ரோல் மணமும் தீப்பற்றி எரிஞ்சு கொண்டு அறைகள் நாங்கள் போய் தண்ணி அள்ளி ஊற்றி பக்கத்து ஆக்கிற எல்லாம் வந்து தண்ணி அள்ளி ஊற்றினாங்க.